Welcome to Sri samayal. இன்னைக்கு சொரக்காயை வச்சு சட்னி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சொரக்காயை நம்ம தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் பாதி சொரக்காய் தான் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், 4 பச்சை மிளகாய். சொரக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நம்ம வதக்கிடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கியிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்ப்போம். அரைச்சி எடுத்தாச்சு. தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, சட்னியை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சும்மா 2 நிமிஷம் வதங்கினா போதும். சூப்பரான இப்போ சொரக்காய் சட்னி ரெடியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.